கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள பயங்குளம் கல்பருத்தி விளை பகுதியில் அனில் சிந்து என்கிற 25 வயதான தம்பதி வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அனில் மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்பு படையில் வேலை பார்த்து வராரு. இவருக்கு பாத்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணமும் நடைபெற்றிருக்கு. இந்த நிலையில கடந்த 18ஆம் தேதி வீட்டில் இருந்து சிந்து திடீரென விஷம் குடித்து மயங்கிய நிலையிலும் கிடந்திருக்காங்க. இதனை பார்த்த உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்து உடனே அவரை மீட்டு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு பாத்தீங்கன்னா அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்திருக்கு. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காரு. இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து சிந்துவின் தந்தை சுரேஷ்குமார் காவல் நிலையத்துல புகாரும் அளித்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா, எனது மகள் சிந்துவுக்கும் அனிலுக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு அவரது மாமியார் மற்றும் கணவரின் சகோதரர்கள் ஆகியோர் கொடுமையும் படுத்திருக்காங்க. இதனால மன வருத்தத்தில் இருந்த எனது மகள் தற்கொலை செய்து கொண்டார். எனவே சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் சிந்துவின் கணவர் மற்றும் அவரது தாயார் கலா, அனு ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.